வணக்கம், Sudha Kitchen. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நல்லா நைஸாக வெட்டின வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு. கையால் வெட்டினாலும் சரி, சாப்பரில் வெட்டினாலும் சரி, நல்லா வதக்கிப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து வதக்கிப்போம். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தக்காளி எடுத்து மிக்சியில் பல்ஸ் மோடில் அடிச்சுக்கிட்டேன். அதை இதில் சேர்த்து வதக்குவோம். தக்காளி வதங்கும் போதே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை நம்ம பல்ஸ் மோடில் போட்டு அடித்து அடித்து ஊற்றுனதுனால அதில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய அந்த பொருள் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே பொறுமை அவசியம். சமையலுங்கிறது ஒரு கலை. இப்போது இந்த தண்ணி நல்லா வத்த வதக்கி எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு வதக்குவோம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற ராட்டு பொடியை இதில் சேர்த்துப்போம். பச்சை இறால் தான், பச்சை ராட்டை இதில் சேர்த்து வதக்குவோம். இறால் போட்டு வதக்கும் போது இறால் வந்து சுருண்டு வரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கணும். இறால் வந்து ஓரளவுக்கு வதக்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பெருஞ்சீரகத்தை இதில் சேர்த்து கூட்டி வச்சுப்போம். எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு உப்பு பார்த்து தட்டு போட்டு மூடி வேக விடுவோம். நான் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு கிரேவியாக செய்கிறேன். இதையே நம்ம வறுக்கணும்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கணும். தட்டு போட்டு மூடிட்டு வெந்து பார்த்துப்போம். தட்டு போட்டு மூடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வேகணும். பொறுமையாக செய்யும் போது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா செவந்து வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம செய்யணும். இது வந்து நான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு கிரேவியாக செய்கிறேன். நீங்கள் கொஞ்சம் திக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா இறால் தொட்டுக்கையாகவும் சைடிஷ்ஷாகவும் தொட்டு சாப்பிட்லாம். இறால் தொக்கு சாதத்துக்கும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கும் நம்ம தொட்டு சாப்பிட இந்த மெத்தடு நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெளியில் சாப்பிட்ணுங்கிற ஆசையே வராது. சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடுத்த தடவை திரும்பவும் உங்களை இதே மாதிரி செய்ய சொல்லுவாங்க.
அவ்வளோதாங்க, எளிமையான முறையில் ருசியான இறால் தொக்கு ரெடி. இறால் வறுவலாக செய்யணும்னா கொஞ்சம் வெங்காயத்தையும் தக்காளியையும் கம்மி பண்ணிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.